Praise the Lord, brothers and sisters. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்தையும் விசுவாசிக்கிறவர்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்துக்கும் எதிராக தொடர்ந்து ஒருவர் பேசி வருகிறார். அவர் பேசின ஒரு காரியம் சிகப்பு கிடாரி உருட்டு. இந்த சிகப்பு கிடாரியை வைத்து அவர் அநேக உருட்டுகளை உருட்டி வைத்திருக்கிறார். அதை குறித்து தான் நாம் இன்றைக்கு விவாதிக்கப் போகிறோம். அதற்கு முன்னதாக அவர் உருட்டின அந்த சிகப்பு கிடாரியின் உருட்டு வீடியோக்கள் இரண்டை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதை நீங்கள் தயவாய் பார்த்து கேட்டு பிறகு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
இதுவும் இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலில் ரெட் ஹீஃபர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, சிவப்பு கிடாரி. இது ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணாகமத்தின் பத்தொன்பதின் படி ரெண்டாவது வசனத்தின்படி ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும். இந்த பலியை குறித்து இயேசுவும் சொல்லுகிறார், இந்த பலியை குறித்து தானியேலும் சொல்லுகிறார். அந்த தானியேல் சொன்ன ரெஃபரன்ஸை இயேசு மத்தேயு இருபத்தி நாலுல சொல்றார். அதாவது ஒரு வாரம் அளவும் அவர் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பின்பு பலியையும் காணிக்கையும் நிறுத்துவார்னு இருக்கு. தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுல அந்த பலியை நிறுத்துவார் இருக்குல்ல, அப்போ அதை பலி செலுத்தணும் இல்லைங்களா? அந்த பலி செலுத்துறதுக்கு என்ன வேணும்னு சொல்லி எண்ணாகமம் பத்தொன்பது சொல்லுது. அதில் எதை சொல்ல பத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெட் ஹீஃபரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, சிவப்பு கிடாரியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவப்பு கிடாரி ரெண்டாயிரம் வருஷம் இல்லாத இருணும். இதை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம் இங்கே. ஆனால் இப்போ அதோடைய அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ ரெட் ஹீஃபர் இஸ்ரேலுக்கு வந்துருச்சு. ஆனால் இப்போ என் டுவெல் அப்படிங்கிற சேனலில் இந்த ரெட் ஹீஃபரை பற்றின ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் அஞ்சு மாதத்துக்குள் இந்த ரெட் ஹீஃபர், அதாவது சிவப்பு கிடாரி பலி செலுத்துறதுக்கு தயாராகிறோம். ஏன்னா இது சாதாரணமாக செலுத்த முடியாது. அதுக்கு இத்தனை வயசு ஆயிருக்கணும், இத்தனை விதமான க்ரைட்டீரியாஸ் அதுக்கு இருக்குது. அது மாத்திரமல்ல, அது உடம்புல ஒரு முடி கூட ப்ரௌனை தவிர வேறு ஒன்றுமே இருக்கக்கூடாது, சிவப்பை தவிர வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. ஸோ இந்த எல்லா க்ரைட்டீரியாவும் அது பாஸ் பண்ணிருச்சான். பாஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே பலி செலுத்துகிற இடத்துக்கு அது வந்துடும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சு மாதத்துக்குள்ளே வருகை வரணும், அஞ்சு மாதத்துக்குள்ளே யுத்தம் வரும், அதெல்லாம் இப்போ நம்ம சொல்லலை. அவன் என்ன சொல்ல வராங்க அவங்கன்னா, அஞ்சு மாதத்துக்குள்ளே இது பலி செலுத்த ரெடி ஆயிரும் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பலி ரெடி ஆயிருச்சு, இன்னும் பலிபீடம் தான் அவங்களுக்கு இல்லை. பலிபீடம் தான் ஐந்தாவது முத்திரை. அது கண்டிப்பாக வரும். வெகு சீக்கிரத்தில் இந்த ரெட் ஹீஃபர் அந்த பலிபீடத்தில் தான் பலி கொடுக்கப்படும். அது இந்த ரெட் ஹீஃபரா இல்லை அதுக்கு அடுத்து வரதா நமக்கு தெரியாது. ஆனால் பலி பொருள் தயாராகி விட்டது. அதுதான் இப்போ நம்முடைய அப்டேட். அடுத்து நம்ம கடைசியாக ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெட் ஹீஃபர், அதாவது சிவப்பு கிடாரி. இந்த சிவப்பு கிடாரியை பற்றி ஏற்கனவே பல முறை நம்ம செய்தியில் சொல்லியிருக்கிறோம். இப்போ சிவப்பு கிடாரிகள் எருசலேம் பட்டணத்துக்கு வந்து சேர்ந்து விட்டது. இந்த சிவப்பு கிடாரியை பற்றி எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நியாயப்பிரமாணத்தின் முறையின்படி அது வந்து ஊனமில்லாததும் பழுதற்றதும் நுகத்தடிக்கு உட்படாததும். இதில் அவங்க அந்த ஊனமில்லாததெல்லாம் பார்த்துருவாங்க, நுகத்தடிக்கு உட்படாதது கூட பண்ணிட முடியும். ஆனால் பழுதற்றதும்னு இருக்கு இல்லையா, அந்த பழுதற்றதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த சிவப்பு கிடாரியை தலையிலிருந்து கால் வரைக்கும் இன்ச் பை இன்ச்சாக அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு கருப்பு முடி கூட அதில் இருக்கக்கூடாது, ஒரு அந்த சிவப்பு முடியை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ அப்படிப்பட்டதான ஒரு மிகப்பெரியதான செக்கப் பண்ணி அப்படிப்பட்ட சிவப்பு கிடாரிகள் கொண்டு வரப்பட்டு விட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு சிவப்பு கிடாரி பிறந்தது. அதுதான் அஃபீஷியலாக சிவப்பு கிடாரி பிறந்தது. ஆனால் இப்போ வளர்ந்து அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சிவப்பு கிடாரிகள் அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளாக அது வந்து பலி செலுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நியாயப்பிரமாண நியதி. அதன்படி இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அடுத்து ஒரு மூணு சிவப்பு கிடாரி வந்திருக்கு. இதையும் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை எருசலேமுக்குள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ ரபிமார்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, சீக்கிரத்தில் எங்கள் தேவாலயம் கட்டப்பட போகிறது, அதற்கான ஆயத்தம் தான் இப்போ சிவப்பு கிடாரி எருசலேமுக்குள் பலிப்பொருள் வந்து விட்டது அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ பலிப்பொருள் வந்துருச்சு, அவங்க எதிர்பார்த்த சிவப்பு கிடாரி கிடச்சிருச்சு, அவங்க தேவாலயம் கட்டுவார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மூணாவது தேவாலயம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, கண்டிப்பாக வரும். ஆனால் இவைகள் எல்லாம் நமக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியாயப்பிரமாண ஆலயம் வரும்போது கிருபையின் பிரமாண ஆலயம், சுயாதீன பிரமாணத்தினுடைய ஆலயம் இந்த பூமியில் இருக்காது. நம்மை எடுத்துக்கொண்டு ஆண்டவர் போவார். ஏன்னா ரெண்டு ஆலயமும் ஒன்றா பூமியில் இருக்க முடியாது. நம்மை சீக்கிரம் எடுக்கும்படி ஆண்டவர் வருவார். இதெல்லாம் நமக்கு மிக முக்கிய அடையாளங்களாக இருக்கிறது. நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக இவைகள் நிறைவேறத் தொடங்கிவிட்டது. நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரம் வருவார். ஆயத்தப்படுவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தருக்கு சித்தமானால், வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். காட்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சிகப்பு கிடாரி உருட்டு வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன். நான் ஏன் இதை உருட்டு வீடியோ அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்முடைய ஜெகன் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பலி இன்னும் முடியல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை அவர் நம்புகிறார். ஆனால் வேத வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து ஒரே தரம் பலியானதுனால அவர் எல்லா பலியையும் சிலுவையில் அவர் முடித்து விட்டார். அவர் சர்வ லோகத்துக்கும் ஒரே பலியாக தம்மை ஒப்பு கொடுத்து அவர் பலியானார். எப்பொழுது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் மரித்தாரோ அப்போவே எல்லா பலியும் முடிந்து விட்டது. இனி எந்த பலியும் இல்லை. அதைத்தான் நாம் விசுவாசிக்கிறோம், நாம் பின்பற்றி வருகிறோம். ஆனால் எம்டி ஜெகன் என்ன சொல்கிறார் என்றால், இனிமேல் கொடுக்க போகிற அந்த சிவப்பு கிடாரி பலி தான் பலிக்கு முடிவு என்று சொல்லுகிறார்.
நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்கள்? யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால்தான் அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள். நம்முடைய ஜெகன் அவர்களும் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாததினால்தான் அவர் பலி இன்னும் முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எதை நம்பப் போகிறீர்கள்? பலி இயேசு கிறிஸ்துவோடு முடிந்து விட்டது என்பதை நம்பப் போகிறீர்களா? இல்லை ஜெகன் அவர்கள் சொல்லுகிறபடி பலி இன்னும் முடியவில்லை என்பதை நீங்கள் நம்பப் போகிறீர்களா? அதை நீங்கள் தான் தயவாய் வேதத்தை வாசித்து ஆய்வு செய்து முடிவு செய்ய வேண்டும். எது சரி என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.